சங்கீதம் நாற்பத்தி மூணு ஒன்றாவது வசனத்தை வாசிக்கலாம்.
தேவனே, நீர் என் நியாயத்தை விசாரித்து பக்தி இல்லாத ஜாதியாரோடு எனக்காக வழக்காடி சூதும் அநியாயமுமான மனுஷனுக்கு என்னை தப்புவியும்.
போதும். இங்கே தாவீது ராஜா சொல்லுகிறார், அநியாயமான ஜாதி. அல்லேலூயா. கர்த்தர் நம்மளை நேசிக்கிறார், கர்த்தர் நேசிக்கிறார், கர்த்தர் நேசிக்கிறவர்களை கர்த்தர் என்ன பண்றாரு? சிக்ஷிக்கிறார். ஆமென். இதை எத்தனை நாள் சொல்லிட்டு இருப்போம்? எவ்வளோ நாள் இந்த வசனத்தை சொல்லிட்டு இருப்போம்? கர்த்தர் நேசிக்கிறார், உண்மைதான். கர்த்தர் நேசிக்கிறவர்களை அவர் என்ன பண்றார்? சிக்ஷிக்கிறார். சிக்ஷிக்கிறார்னா நமக்கு சிக்ஷை வந்த உடனே, ஒரு வேதனை வந்த உடனே, ஒரு பிரச்சனை வந்த உடனே சில பேர் தன்னை தான் ஆறுதல் படுத்திக்கிறாங்க. என்ன சொல்லி? நான் கர்த்தரால நேசிக்கப்படுகிறேன், அதனால எனக்கு பிரச்சனை வந்தது, அது பரவாயில்ல, இது கர்த்தர் நாம மகிமைக்கென்று இதை நான் என்ன பண்ணிடுறேன், சகிச்சுக்கிறேன்னு ஒரு சிலர் அவங்களே அவங்க என்ன படுத்திக்கிறாங்க, பலப்படுத்திக்கிறாங்க, தேற்றுகிறாங்க. ஆனால் ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்க, அந்த சிக்ஷை வந்தபோது விழுந்து போகிறாங்க. அல்லேலூயா. எல்லாருக்கும் ஒரே மனநிலை, சிக்ஷை கர்த்தர் சிக்ஷிக்கிறப்போ ஒரே மனநிலையில நம்ம இருக்க மாட்டோம். விதவிதமான மனுஷர், விதவிதமான ஒரு மனநிலை, விதமான ஒரு சூழ்நிலையில தான் நம்ம தள்ளப்படுறோம். அப்போ இங்கே தாவீது ராஜா எந்த மனநிலையில இருக்கிறாருன்னா, அவருக்கு தெரியும் அவரை யார் நேசிக்கிறார், கர்த்தர் அவரை நேசிக்கிறார் என்று உறுதியா இருக்கிறார். அவர் எப்படி இருக்கிறாரு? தள்ளாடப்படல, ஒரு டவுட், ஒரு கேள்விக்குரிய ஒரு சூழ்நிலையில இல்லை. அவர் என்ன சொல்றாரு? என்னை கர்த்தர் நேசிக்கிறார். எத்தனாவது சங்கீதம்? நாற்பத்தி மூணாவது சங்கீதம். அவர் அன்பில் அவர் ஆரம்பிச்ச அந்த சங்கீதங்கள்ல ரொம்ப ஆரம்ப கால சங்கீதம் தான் இது, நாற்பத்தி மூணாவது சங்கீதம். அப்ப அதுலயே அவர் ஒரு உறுதியா இருக்கிறார். என்னன்னு, என்ன கர்த்தர் நேசிக்கிறார், ஆனால் அவர் என்ன என்ன பண்ணுவார்? சிக்ஷிப்பார். அவர் சிக்ஷிக்கும் போது நான் எப்படி இருக்கணும்? நான் எப்படி இருக்கணும்? ஒரு ஜாதியே எனக்கு விரோதமா எழும்பி வரும்போது, அந்த ஜாதியோட, அந்த நியாயம் இல்லாத ஜாதியோட நான் போராடும் போது நான் என்ன பண்ண மாட்டேன்? நான் கலங்க மாட்டேன். நான் எந்த கேள்வி எனக்குள்ள வராது. ஏன்னா இந்த சிக்ஷை என்ன என்ன பண்ண போகுது? என்ன பலப்படுத்த போகுது. வாசிங்க, மறுபடியும் வாசிங்க ஒன்னாவது வசனம்.
தேவனே, நீர் என் நியாயத்தை விசாரித்து பக்தி இல்லாத ஜாதியாரோடு எனக்காக வழக்காடி சூதும் அநியாயமுமான மனுஷனுக்கு என்னை தப்புவியும்.
அவருக்கு தெரியும் சூதும் அநியாயமான ஜனங்கள். இப்போ ஒரு மனுஷருக்கு விரோதமா ஒருத்தன் தான் எழும்பி பிரச்சனை பண்ணுவான். தெரியும் இல்லை? நமக்கு எல்லாருக்குமே தெரியும். நமக்கு பிரச்சனை எப்படி வரும்? ஒரு மனுஷன் மூலியமா வரும். வசனம் சொல்லுகிறது, உன் வீட்டார உனக்கு சத்ரு. அப்ப வீட்டுல எவ்வளவு பேர் இருக்கா? ஒரு ஜாதி ஜனம் இருக்காங்களா? எவ்வளவு பேர் இருக்காங்க? ஒருத்தர் தான் இருக்கிறாங்க, ரெண்டு பேர் இருக்கா, அஞ்சு பேர். மிஞ்சி போனா எத்தனை பேர் இருப்பாங்க? அஞ்சு பேர், ஆறு பேர் இருப்பாங்க. அப்ப அவங்கள ஒரு ஜாதியார் நம்ம சொல்ல முடியாது, ஒரு ஜாதி கூட்டம் நம்ம சொல்ல முடியாது. இங்க அவர் என்ன சொல்றாரு?
ஒரு ஜாதின்னு சொல்றாரு, ஒரு பெரிய கூட்டம் அவருக்கு விரோதமா எழும்புகிறது. அப்ப இந்த நேசிக்கிறார், கர்த்தர் என்ன நேசிக்கிறதுனால அவர் என்னை சிக்ஷிக்கிறார் என்ற அந்த கட்டத்துல இருந்து அவர் அடுத்த ஒரு விசுவாசத்துக்குள்ளாய் சொல்றார். என்ன தெரியுங்களா? இந்த ஒரு ஜாதியே எனக்கு விரோதமா எழும்பி வந்தாலும் அவர்களை நான் என்ன பண்ண முடியும்? நான் என்ன பண்ண முடியும்? எதிரிக்க முடியும். அல்லேலூயா. இயேசு கர்த்தருடைய அன்பை கொண்டு நான் அவர்களை எதிரிக்க முடியும். ரெண்டாவது வசனம் வாசிங்க.
என் அரணாகிய தேவன் நீர், ஏன் என்னை தள்ளிவிடுகிறீர்? சத்துருவினால் ஒடுக்கப்பட்டு நான் ஏன் துக்கத்துடனே திரிய வேண்டும்?
ம் நான் ஏன் துக்கத்தோட தெரிய வேண்டும்? எனக்கு என்ன தெரியும்? நான் உம்மாலே நேசிக்கப்படுறேன்னு எனக்கு தெரியும். அப்ப இனி இந்த கேள்வி, நான் நேசிக்கப்படுறேனா? என்ன கர்த்தர் நேசிக்கிறாரா? என்ன கர்த்தர் இந்த பிரச்சனையிலேருந்து எடுப்பாரா? நான் இதுலேருந்து வெளியே வருவேனா? இப்படிப்பட்ட ஒரு கேள்விகள் இனி எனக்குள்ள வேணாம். எனக்கு தெரியும், எனக்கு அரணான கோட்டை யாரு? நான் நம்பி இருக்கிறவர். அல்லேலூயா. அவர் என்ன என்ன பண்ணுவார்? இந்த பிரச்சனையிலேருந்து என்னை தூக்கி எடுப்பார். ஒரு ஜாதி கூட்டமா வரட்டும், ஒரு பெரிய கூட்டமா, ஒரு சேனையா வரட்டும், நான் என்ன பண்ணிடுவேன்? உங்களை எதிரிப்பேன். அவர் என்ன இந்த நேசிக்கிறேன்ற அந்த ஒரு சூழ்நிலையை தாண்டி அடுத்த கட்டமான சூழ்நிலைக்கு என்ன அவர் என்ன பண்ணுகிறார்? கொண்டு போகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் மூணாவது வசனம் வாசிங்க.
உமது வெளிச்சத்தையும் உமது சத்தியத்தையும் அனுப்பியருளும்.
ம் ம் ம்
அவைகள் என்னை நடத்தி உமது பரிசுத்த பர்வதத்திற்கும் உமது வாசஸ்தலங்களுக்கும் என்னை கொண்டு போவதாக.
ம் கொண்டு போவதாக. இன்னைக்கு அநேகரை நம்ம பார்க்கும்போது இங்கே இன்னைக்கு இவ்வளோ சின்ன ஒரு சிறிய கூட்டம் தான் இங்கே உட்காந்துருக்குது. ஒவ்வொருத்தரும் நம்ம தனிப்பட்ட முறையில் நம்ம விசாரித்து பார்த்தோன்னா எல்லாருக்கும் பிரச்சனை இருக்கு. எல்லாருக்குமே ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் உண்டு. இல்லைன்னு சொல்லிக்க இங்கே யாருமே இருக்கா. இந்த சின்ன பிள்ளைங்களை கேட்டாலுமே அவங்க ஒரு பிரச்சனை சொல்லுவாங்க. என்ன, இவ்வளோ நாள் எக்ஸாம் இருந்துச்சு, ரொம்ப பிரச்சனையாக இருந்தது எங்களுக்கு, படித்து படித்து என்ன ஆகிட்டோம், களிப்பாயிடுச்சு அப்படின்னு அவங்க பிரச்சனையை அவங்க சொல்லுவாங்க. இங்கே இருக்கிற அத்தனை பேருக்கு இன்னைக்கு நமக்கு பிரச்சனை உண்டு. ஆனால் தாவீது ராஜா அந்த பிரச்சனையை பார்த்து அதனால கலங்கி அவர் இந்த வசனத்தை, இந்த தியானங்களை அவர் எழுதலை. அவர் என்ன சொல்றாரு? எனக்கு பிரச்சனைகள் இருக்கு, எனக்கு எல்லா சூழ்நிலைகள் இருக்கு, ஒரு ஜாதி கூட்டமே எனக்கு விரோதமாய் வந்தாலும் அதை எதிர்க்கக்கூடிய பலன் எனக்கு உண்டு. ஏன் என்றால் கர்த்தர் என்னை எங்க நடத்துகிறார்? அடுத்த கட்டமான ஒரு ஆசீர்வாதத்துக்குள்ளாய் கர்த்தர் என்னை கொண்டு போய் விடு போகிறார். ஆமென், ஹல்லேலூயா. சங்கீதம் இருபத்தி நாலு எடுத்து வாசிங்க. இரு
யார் கர்த்தருடைய பர்வதத்தில் ஏறுவான்?
ம்
யார் அவருடைய பரிசுத்த ஸ்தலத்தில் நிலைத்திருப்பான்?
என்ன சொல்றாங்க? கர்த்தருடைய பரிசுத்த பர்வதத்தில் யார் ஏறுவான்? கர்த்தர்னால அவர் பரிசுத்தர். கர்த்தருக்கு சம்பந்தப்பட்ட எல்லாமே எப்படியா இருக்குது? அசுத்தமா இருக்குதா பரிசுத்தமா இருக்குதா? பரிசுத்தமா இருக்குது. அப்ப இங்க இந்த சங்கீதத்துல சொல்றார், அவருடைய பரிசுத்த பர்வதத்தில் யார் ஏறுவான்?
யார் நம்ம பரிசுத்தரா இருக்கிறதுனால தான் நம்ம தள்ளப்படுறோம். ஹல்லேலூயா. ஏன்னா அந்த பிரச்சனையிலேருந்து நம்ம கூனி குறுகி நம்ம விழுந்து போய் நம்ம ஒன்றும் இல்லாமல் போகணுன்றது கர்த்தருடைய நோக்கம் இல்லை. அந்த பிரச்சனையை நம்ம ஜெயித்து எதிர்த்து வரணும் என்றுதான் கர்த்தருடைய நோக்கம். ஹல்லேலூயா. பிரச்சனைகளை அனுமதிக்கிறார்னா இன்னைக்கு அநேக நீங்கள் ஒருத்தவங்களை யாராவது மூத்தவங்களை நீங்கள் போய் விசாரித்து பார்த்தீங்கன்னா அநேக பிரச்சனைகளை கடந்து வந்திருப்பாங்க. ஆனால் இன்னைக்கும் கேட்டால் பிரச்சனை தீர்ந்துடுச்சான்னு கேட்டால் இல்லைன்னுவாங்க. பிரச்சனை தீரலை, ஆனால் பிரச்சனைகள் மத்தியில் கடந்து வர நான் தேறிட்டேன். ஹல்லேலூயா. பிரச்சனைகள் எனக்கு முடியல, ஆனால் இந்த பிரச்சனைகள் வரும்போது நான் எப்படி நடந்துக்கணும்னு என் கர்த்தர் என்ன பண்ணார், எனக்கு சொல்லி கொடுத்துட்டார். ஒரு ஜாதி ஜனமே எனக்கு விரோதமாக எழும்பி வரும்போது அந்த ஜாதி கூட்டத்தை நான் எப்படி எதிர்க்கணும்னு என் கர்த்தர் என்ன பண்ணார், இந்த ஜாதி ஜனம் எனக்கு விரோதமாக அனுமதிச்சு எனக்கு கற்றுக் கொடுத்தார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அடுத்த வசனம் வாசிங்க, நாற்பத்தி மூணு.
அப்பொழுது நான் தேவனுடைய பீடத்தண்டைக்கும் எனக்கு ஆனந்த மகிழ்ச்சியாயிருக்கிற தேவனிடத்திற்கும் பிரவேசிப்பேன். தேவனே, என் தேவனே, உம்மை சுரமண்டலத்தால் துதிப்பேன்.
ஆ பிரச்சனை வரும்போது நான் என்ன பண்ண மாட்டேன், கலங்க மாட்டேன். சோகமான சினிமா பாடல்கள் நான் பார்க்க மாட்டேன், நான் கேட்க மாட்டேன், என்னை நான் உடைக்கிக்க மாட்டேன். இவர் என்ன சொல்றாரு, நான் சுரமண்டலங்களோடு நான் அவரை என்ன பண்ணுவேன், துதிப்பேன். அஞ்சாவது வசனமா சொல்றாரு, என் ஆத்துமாவே நீ ஏன் கலங்குகிறாய்? பிரச்சனையை பார்த்து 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 இந்த கலங்கி போய் நிற்கிறோம் பார்த்தீங்களா, இது கர்த்தர் நம்ம இடத்துல எதிர்பார்க்கல. அந்த பிரச்சனைகள் மத்தியில நம்ம மன மகிழ்ச்சியா இருக்கிறோம் பார்த்தீங்களா, அதான் அவர் எதிர்பார்க்கிறார். பிரச்சனைகளை அனுமதிச்சுட்டே இருப்பார். பிரச்சனைகளை நிறுத்துவாரானா நிறுத்த மாட்டார். பிரச்சனைகள் வரதான் செய்யும். நம்ம தான் என்ன பண்ணணும், எப்படி அதை எதிர்க்கணும், எப்படி ஜெயிக்கணும், எப்படி அதை தாண்டி வரணும், எப்படி பிரச்சனைகள் மத்தியில் அவரை துதிக்கணும். எப்போ அனுபவங்கள் கற்றுக்குவோம்? பிரச்சனை வரும்போது தான். ஆமென், ஹல்லேலூயா. வீட்டுக்குள்ளே உட்காந்துட்டே இருந்தா, உட்காந்து ஜெபம் பண்ணிட்டே இருந்தா எனக்கு ஒரு பிரச்சனை வராதானா அது பொய். ரொம்ப ஜெபம் பண்ணுறேன் நான், நான் ரொம்ப வேத வாசிக்கிறேன், கர்த்தர் பெயரில் பற்றுதலாக இருக்கிறேன், எனக்கு பிரச்சனையே இல்லைன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. நம்ம எவ்வளோ ஜெபம் பண்ணுறோமோ, எவ்வளோ கர்த்தர் மேலே நம்ம கர்த்தரை நேசிக்கிறோமோ, அவரை சார்ந்து இருக்கிறோமோ, அவ்வளோதான் பிரச்சனை வரும். ஹல்லேலூயா. ஏன் பிரச்சனையை அனுமதிக்கிறாரு? நம்மளை தேற்ற, நம்மளை பலப்படுத்த. வாசிங்க சங்கீதம் ஒன் நூற்றி நாற்பத்தி நாலாவது சங்கீதம் ஒன்றாவது வசனம்.
என் கைகளை போருக்கும் என் விரல்களை யுத்தத்திற்கும் படிப்பிக்கிற என் கன்மலையாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
ம் ம் அல்லேலூயா. எது எப்படி படிக்க படிப்பிக்கிறார், எப்படி சொல்லி கொடுக்கிறார்? பிரச்சனைகளை கொடுத்து தான் சொல்லி கொடுக்கிறார். எப்படி இந்த பிரச்சனை இல்லை, ஒரு ஜாதி கூட்டமே உனக்கு விரோதமா வந்தா நீ எப்படி அவங்கள எதிர்க்கணும்? பிரச்சனையை கொடுத்து தான் சொல்லி தருவார். சோதனைகளை அனுமதித்து தான் சொல்லி தருவார். இன்னைக்கு சோதனை வரும்போது கலங்கி உக்காருமா? கலங்கக்கூடாது. கர்த்தர் இந்த வசனங்களை வச்சு நம்மளை இந்த காலை நேரத்துல தேற்றுகிறார். என் ஆத்துமாவே நீ ஏன் கலங்குகிறாய்? இன்னமா கலங்குகிறோம், இன்னமா திகைக்கின்றோம், இன்னமா அவிசுவாசம். எவ்வளோ நாள் அவிசுவாசம்? இந்த உடைந்து போகிற சூழ்நிலைகள் எவ்வளோ நாள் இப்படியே ஓட்டுவோம்? அடுத்த கட்டத்துக்கு போகணுமா வேண்டாமா? போகணுமா வேண்டாமா? சந்தோஷப்படணும். பிரச்சனை வரும்போது சந்தோஷப்படணும். பிரச்சனை வரும்போது சூரமண்டலத்தோடு அவரை என்ன பண்ணணும்? துதிக்கணும், அவரை பாடணும், அவரை போற்றணும். இந்த அனுபவத்துக்குள்ள உங்களை எடுத்துக்கொண்டு செல்லுங்க. எந்த பிரச்சனை உங்க முன்னாடி மலையை போல இருக்காது, பனியை போல இருக்கும். ஆமென், ஹல்லேலூயா. மலை போல பிரச்சனை வந்தாலும் அவர் எப்படியா மாற்றுவார்? பனியை போல மாற்றிடுவார். எப்போ? அவருக்குள்ள நம்ம மனமகிழும் போது. நாற்பத்தி மூணாவது சங்கீதம் கடைசி வசனம் சொல்கிறது, என் ஆத்துமாவே நீ ஏன் கலங்குகிறாய், ஏன் எனக்குள் தீங்குகிறாய்? தேவனை நோக்கி காத்திரு, உன் முகத்திற்கு ரட்சிப்பும் இன்னும் துதிப்பேன். என் தேவனை நான் என்ன பண்ணுவேன்? பிரச்சனைகள் மத்தியில ஒரு ஜாதி கூட்ட ஜனம் எனக்கு விரோதமா வரும்போது நான் அவரை இன்னும் துதிப்பேன். ஹல்லேலூயா. துதிக்கும் போது விடுதலை, துதிக்கும் போது வெற்றி, துதிக்கும் போது ஆசீர்வாதம் காத்திருக்கு. பிரச்சனை வருதா? சந்தோஷப்படுங்க. கர்த்தர் உங்களை அடுத்த லெவலுக்கு கொண்டு போக போறார். கர்த்தர் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக.